உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு தோணுதோ அந்த இடத்திலேயே அந்த நொடியிலேயே நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. இப்ப ஒவ்வொரு மந்திரமா சொல்றேன். இதுல ஏதாவது ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுங்க. இந்த மந்திரத்தை நான் சொல்லும் பொழுது முருகனே உங்ககிட்ட சொல்லுவாரு, இதுதான் உனக்கான மந்திரம்ண்டு. அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். இது சத்தியம், உண்மை. மந்திரம் ஒன்று, ஓம் சரவணபவ. மந்திரம் இரண்டு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மந்திரம் மூன்று, சகலகாரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. மந்திரம் நான்கு, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். மந்திரம் ஐந்து, வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோருக்கு மேவ வராதே வினை. மந்திரம் ஆறு, குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. மந்திரம் ஏழு, வேலும் மயிலும் சேவலும் துணை. மந்திரம் எட்டு, ஓம் I'm cream வேல் காக்க. மந்திரம் ஒன்பது, ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகே தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயா.